21 சிறப்பம்சங்களை கொண்ட அயோத்தி ராமர் கோயிலை பற்றி இப்போ பார்ப்போம். 1. எத்தனை மாடிகள்? அயோத்தியில் ராமர் கோயில் நாகர் பாரம்பரிய முறையில் 3 மாடிகளை கொண்டதாக கட்டப்பட்டுள்ளது. சிறப்பம்சம் 2. என்ன அளவு? அயோத்தி ராமர் கோவில் 380 அடி நீளத்திலும் 250 அடி அகலத்திலும் 161 அடி உயரத்திலும் உள்ளது. சிறப்பம்சங்கள் 3. எத்தனை தூண்கள்? அயோத்தி ராமர் கோவிலின் ஒவ்வொரு தளமும் 20 அடி உயரம் கொண்டது. அதில் 392 தூண்களும் 44 கதவுகளும் உள்ளன. சிறப்பம்சங்கள் 4. ஸ்ரீ ராமர் தர்பார். அயோத்தி ராமர் கோவிலில் பிரதான கருவறையில் ராமர் சிலையும் முதல் தளத்தில் ஸ்ரீராம தர்பாரும் அமைக்கப்பட்டுள்ளது. சிறப்பம்சங்கள் 5. எத்தனை மண்டபங்கள்? அயோத்தி ராமர் கோயிலில் நித்திய மண்டபம், ரேங் மண்டபம், சபா மண்டபம், பிரார்த்தனை மண்டபம் மற்றும் கீர்த்தனை மண்டபம் என 5 மண்டபங்கள் உள்ளன. சிறப்பம்சங்கள் 6. எங்கும் தெய்வம். அயோத்தி ராமர் கோவிலின் ஒவ்வொரு தூண்கள் மற்றும் சுவர்களில் தெய்வங்களின் சிலை உள்ளது. சிறப்பம்சங்கள் 7. எத்தனை படிக்கட்டுகள்? அயோத்தி ராமர் கோவிலின் கிழக்கு திசையில் இருந்து 32 படிக்கட்டுகளை பயன்படுத்தி பக்தர்கள் கோயிலுக்குள் நுழையலாம். சிறப்பம்சங்கள் 8. லிஃப்ட் வசதி. அயோத்தி ராமர் கோயிலில் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் வயதானவர்களின் வசதிக்காக சாய்வு தளம் மற்றும் லிஃப்ட் வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. சிறப்பம்சங்கள் 9. 4 கோவில்கள். அயோத்தி ராமர் கோவில் வளாகத்தின் 4 மூலைகளிலும் சூரிய பகவான், பகவதி அம்மன், விநாயகர் மற்றும் சிவபெருமான் ஆகியோருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட 4 கோயில்கள் உள்ளன. சிறப்பம்சங்கள் 10. அனுமன் ஆலயம். அதேபோல் வடக்கு பகுதியில் அன்னபூரணியின் ஆலயமும் தெற்கு பகுதியில் அனுமன் ஆலயமும் உள்ளன. சிறப்பம்சங்கள் 11. பழைய கிணறு. அயோத்தி ராமர் கோவில் அருகே வரலாற்று சிறப்புமிக்க பழங்காலத்து கிணறு ஒன்று உள்ளது. சிறப்பம்சங்கள் 12. மகரிஷி சந்நிதிகள். அயோத்தி ராமர் கோவில் வளாகத்தில் மகரிஷி வால்மீகி, மகரிஷி வசிஷ்டர், மகரிஷி விஸ்வாமித்ரர், மகரிஷி அகஸ்தியர், நிஷாத்ராஜ், மாதா சப்ரி மற்றும் தேவி அகில்யாவின் மனைவி ஆகியோருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட சன்னதிகள் உள்ளன.
சிறப்பம்சங்கள் 13. ஜடாயு சிலை. அயோத்தி ராமர் கோயில் வளாகத்தின் தென்மேற்கு பகுதியில் குபேர்திலாவில் ஜடாயு சிலை பகவான் சிவனின் பழங்கால கோவில் மீட்டெடுக்கப்பட்டுள்ளது. சிறப்பம்சங்கள் 14. இரும்பு இல்லை. அயோத்தி ராமர் கோவிலில் கட்டுமானத்தில் எங்குமே இரும்பு பயன்படுத்தவில்லை. சிறப்பம்சங்கள் 15. செயற்கை பாறை. அயோத்தி ராமர் கோவிலின் அடித்தளம் 14 மீட்டர் தடிமனான ரோலர் காம்பேக்ட் செய்யப்பட்ட காங்கிரீட் அடுக்குடன் கட்டப்பட்டுள்ளது. இது செயற்கை பாறையின் தோற்றத்தை அளிக்கிறது. சிறப்பம்சங்கள் 16. கிரானைட் பீடம். அயோத்தி ராமர் கோவிலின் நிலத்தடி ஈரப்பதத்திலிருந்து பாதுகாப்பதற்காக கிரானைட்டை பயன்படுத்தி 20 அடி உயர பீடம் கட்டப்பட்டுள்ளது. சிறப்பம்சங்கள் 17. வசதிகள் நிறைந்தது. அயோத்தி ராமர் கோவில் வளாகத்தில் கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம், நீர் சுத்திகரிப்பு நிலையம், தீ பாதுகாப்புக்கான நீர் வழங்கல் மற்றும் ஒரு சுயாதீன மின் நிலையம் உள்ளது. சிறப்பம்சங்கள் 18. 25,000 பேர் தங்கலாம். அயோத்தி ராமர் கோவிலில் 25,000 பேர் தங்கும் வசதி கொண்ட யாத்ரிகள் வசதி மையம் கட்டப்பட்டு வருகிறது. இது யாத்ரிகளுக்கு மருத்துவ வசதிகள் மற்றும் லாக்கர் வசதியை வழங்கும். சிறப்பம்சங்கள் 19. அனைத்து வசதிகள். அயோத்தி ராமர் கோவில் வளாகத்தில் குளியலறை வசதிகள், கழிப்பறைகள், கை கழுவும் தொட்டிகள், திறக்கும் குழாய்கள் போன்ற வசதிகளும் உள்ளது. சிறப்பம்சங்கள் 20. இந்திய தொழில்நுட்பம். அயோத்தி ராமர் கோவில் முற்றிலும் பாரதத்தின் பாரம்பரிய மற்றும் உள்நாட்டு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி கட்டமைக்கப்படுகிறது. சிறப்பம்சங்கள் 21. பசுமை கோவில். 70 ஏக்கர் நிலப்பரப்பில் 70% பசுமையாக இருப்பதால் சுற்றுச்சூழல், நீர் பாதுகாப்பிற்கு முக்கியத்துவம் அளித்து கட்டப்பட்டது.
लागे नहीं कहीं और, ओ नजरिया लागे।